நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் எல்லாமே இப்போ பயங்கரமாக சூப்பர் டூப்பர் ஹிட்டாக தான் போயிட்டுருக்கு. ஆனால் அவருடைய அரசியல் வாழ்க்கை தான் கொஞ்சம் கொஞ்சமாக பின்னாடி போயிட்டுருக்கு அப்படின்னு தற்போது அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்துட்டுருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே தற்போது ஒரு சம்பவமும் நடந்திருக்குங்க. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது. ஸோ இந்த தேர்தலில் நம்மளுடைய கமலஹாசன் தனித்து போட்டியிட போறாரு அப்படின்ற மாதிரி பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அஇஅதிமுக சார்பில் என்னென்ன கூட்டணிகள் அமைக்க போறாங்க, திமுக சார்பில் என்னென்ன கூட்டணிகள் வைக்க போறாங்க, பாஜக யாருடன் கூட்டணி வைக்க போறாங்க, இப்படி ஏகப்பட்ட செய்திகள் சமூக வலைதளத்தில் வெளிவந்த வண்ணமே இருந்து வந்துட்டு இருக்கு. இந்த டைம்ல தான் சூப்பர் ஸ்டார் வந்துட்டு கூட்டணியில இருக்க போறாரா, அப்படி இல்லைன்னா இந்த தேர்தலுக்குள்ளேயே கட்சி ஆரம்பிச்சு இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்த்து வந்துட்டு இருந்தாங்க. எல்லாரும் சொல்றதை விட இவருடைய ரசிகர்களும் மக்கள் மன்ற ரசிகர்களும் வந்துட்டு ரொம்பவே ஆர்வலா எதிர்பார்த்திருந்தாங்க. எப்படியாவது நம்ம தலைவர் அரசியலுக்கு வந்துடுவாரு, அவர் சார்பா நம்ம போட்டியிட தான் போறோம் அப்படின்னு எல்லாருமே ரொம்ப ஆர்வலா இருந்துட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காருங்க. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட போவதில்லை அப்படின்றத ரொம்பவே தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படின்றதையும் சொல்லியிருக்காருங்க. இந்த விஷயத்தை கேட்ட உடனே எல்லாருக்குமே செம்ம காண்டாயிடுச்சு. தலைவர் எப்படியாவது தேர்தலில் நிற்பாரு அப்படின்னு எதிர்பார்த்திருந்த எல்லாருக்குமே ரொம்ப பெரிய பல்பு கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அது மட்டும் கிடையாது, தண்ணி தான் இப்போதைக்கு தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப தேவையானது. அதனால தண்ணீருக்கு தேவையான வழிமுறைகளை யார் உறுதியாக வந்துட்டு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வாக்களிங்க. நான் யாருக்கும் சப்போர்ட்டும் கிடையாது, நான் யாருக்கும் வந்துட்டு வாக்களிக்கிறத சொல்ல போதும் கிடையாது, நான் இந்த தேர்தலில் போட்டியிட போகிறதே கிடையாது அப்படின்றத ரொம்பவே தெள்ள தெளிவாக சொல்லிட்டாருங்க. ஸோ இதனால் வந்துட்டு இவரோட ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் வந்துட்டு அப்செட் ஆயிருக்காங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போது நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மிகப்பெரிய இடி விழுற மாதிரி ஒரு செய்தி அவருடைய காதுக்கு போயிருக்கும். கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சார்ந்த ரஜினி ரசிகர் மன்றத்திலிருந்து 20,000 பேர் கிட்டத்தட்ட விலகிட்டாங்களாம். அது மட்டும் கிடையாது, விலகின அந்த 20,000 பேரும் திமுகவில் இணைந்திருக்காங்களாம். இந்த செய்தி தற்போது ரஜினி ரசிகர்களிடம் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கு. 2017 டிசம்பர் மாசத்துல நான் அரசியலுக்கு வருவேன், தமிழகத்தில் வெற்றிடம் இருக்கு, நான் அதை நிரப்ப போறேன் அப்படின்னு ரசிகர்கள் மத்தியில் பேசிய நம்மளுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இப்ப வரைக்கும் அது குறித்து ஒரு ஸ்டெப்பு கூட வைக்காமையே இருக்காரு. அதை பத்தி எப்போ பேச்செடுத்தாலும் நான் இன்னும் அரசியலுக்கு முழுசா வரல அப்படின்றத மட்டும்தான் சொல்றாரு. காலம் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. இதனால இவருடைய ரசிகர்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஏமாற்றம் தான் மிஞ்சி வந்துட்டு இருக்கு. அந்த ஏமாற்றத்தின் பிரதிபலிப்பாகத்தான் தற்போது இவருடைய ரசிகர்கள் 20 பேர் ரஜினி மக்கள் மன்றத்தில் இருந்து விலகி திமுகவில் இணைந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இதுக்கப்புறமா ரஜினியுடைய அரசியல் வாழ்க்கை சீக்கிரமாக ஆரம்பிக்கலைன்னா அரசியல் வாழ்க்கையே இருக்காது அப்படின்ற மாதிரி தன்னை அனைவரும் கிண்டலாக பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.